Friends வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தான் நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலாக கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனவாக இருக்குது. ஏன்னா மற்றவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுக்கணும். குடிசை வீட்டில் இன்னும் நிறைய பேர் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள போல மாடி வீட்டில் வாழணும் அப்படின்றது தான் கலைஞருடைய கனவு அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவுக்காக அவர் எவ்வளோ போராடி இருக்காரு அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க. அவருடைய கனவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழிக்கவும் போகுது. ஏன்னா இந்த நிதியாண்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்லாம் எடுத்து பார்க்கும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பட் இந்த திட்டத்தையும் நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பிப்ரவரி மாதம் வந்து பத்தொன்பதாம் தேதி கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் சஜஷன் பேசி ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா முத முதல்ல நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிவி இருக்கணும், தொலைக்காட்சி எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல அறிமுகப்படுத்தியவரே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் தான். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் அப்போல்லாம் வந்து டிவி வசதி எல்லாம் கிடையாது. ரேடியோ அந்த காலங்கள்லாம் வந்து டிவி கொடுத்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ டிவி இருந்தது. எல்லாருக்கும் கொடுத்து எல்லா மக்களும் எளிய மக்களும் வந்து பார்க்கணும் அப்படின்றது தான். அது அம்மாவும் குறைஞ்சவங்க கிடையாது. ஏன்னா மின்விசிறி, கிரைண்டரு, மிக்சி, அதுக்கடுத்து இன்னும் நிறைய திட்டங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து வளர்க்குற திட்டம், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கால்நடைகள், மாடு அந்த மாதிரியெல்லாம் லோன் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா உணவகம் இன்றைக்கும் வந்து குறைஞ்ச விலையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்டு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அவங்க எல்லாம் நம்ம விட்டு மறைஞ்சாலும் அவங்களுடைய நினைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தட்டி எழுப்பிட்டே இருக்க பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் அந்த மிக்சியோ கிரைண்டரையோ டிவியோ பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய முகம் வந்து உங்களுக்கு வந்து போகும் இல்லையா, பிம்ப வடிவிலையாவது கண்டிப்பாக இன்றளவும் நம்ம மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் ஐயாவும் சொல்லலாம். ஏன்னா அரசியலுக்கு மிக உகந்தவர் அப்படின்னாவே காமராஜர் ஐயா தான் நான் சொல்வேன். ஏன்னா அவர் இறக்கும்போது ரெண்டு ரூபாவோ என்னவோ தான் அவருடைய சட்டப்பையிலே இருந்ததான். அப்போ எந்த அளவுக்கு அவர் மக்களுக்காக சேவை செய்திருக்காரு அப்படின்றதையும் பாருங்க. வாங்க, கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கனவு இல்லத்தை நம்ம சொல்லிடலாம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேருக்கு மொத்தமாக வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கனவு. ஆனால் இப்போதைக்கு அவ்வளோ முடியாது. ஒரு லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை இப்போ அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அது வந்து அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சம் வீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஒதுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லிடலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா குறைஞ்சது முந்நூற்றி அறுபது சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த நிலமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் புறம்போக்கு நிலமாக இருக்கக்கூடாது, அவங்க பட்டா வச்சிருக்க நிலமாக இருக்கணும். அந்த முந்நூற்றி அறுபது சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முந்நூற்றி அறுபது சதுரடியில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சதுரடி ஆர்சிசி கூரைகளால் அமைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபது சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே டவுன் இறப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீப்பற்றாத இப்போ ஓலை, பனை ஓலை இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்காம தகரம், இந்த சீட்டு இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதை வச்சு அமைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மண் சுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டக்கூடாது, கண்டிப்பாக அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கல் இல்லை அப்படின்னா சிமெண்ட் கல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கான்கிரீட் சிமெண்ட்டு, அது மூலமாக வச்சு நீங்கள் க அந்த சுவர்களை வந்து எழுப்பியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பிகினிங்லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூரை வீட்லேயே இருந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எலிஜிபிள். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ க வீடு வந்து வே வேற ஒரு வீடாக இருக்கும், சும்மா அந்த ஆடு மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்காக அந்த குடிசை வந்து அமைச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடு எலிஜிபிளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு வந்து வாய்ப்பே கிடையாது. கால்நடைகளுக்காக மட்டும் அந்த கூரை அமைச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு சும்மா ஒரு கணக்கு காட்டிட்டு அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்கிறாங்கன்னா வாய்ப்பே இல்லை. பிகினிங்ல அவங்க குடும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வசிக்கணும், சாப்பாடு செஞ்சு சமைச்சு சாப்பிட்றது எல்லாமே வந்து அங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இது குடிசை வீடு இருந்தால் மட்டும் போதுமா, கண்டிப்பாக நம்மளுக்கு வீடு வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி திட்டங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அந்த கணக்கெடுப்பில் வந்து உங்கள் பெயர் வந்து பட்டியலிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெயர் கொடுக்காம குடிசை வீடாக இருந்தும் நம்ம பெயர் வந்து கொடுக்காம இருக்கோம்னா கண்டிப்பாக உங்கள் ஊராட்சி தலைவர்கிட்ட வந்து கண்டிப்பாக உங்கள் பெயரை சேர்த்துருங்க லிஸ்ட்டில் போயிட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்றது கூட தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் உள்ளாட்சி தலைவரையோ அந்த மாதிரி யாரையாச்சும் போயிட்டு பாருங்கள், என்ன செய்யணும் அப்படின்றதையும் அவங்கள கேளுங்க. மேற்கொண்டும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. இந்த திட்டம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. மேலே உயர்ந்துட்டு இருக்கவங்க மேலே உயர்ந்துட்டே தான் இருக்காங்க. உங்களுக்கு அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்பானி சாரெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வெட்டிங் ஷூட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஆயிரம் கோடி வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கீழ் மட்டத்தில் ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல்லாம் இன்னும் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து நழுவ விடாதீங்க, எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வேறு எந்த வீடியோ தான் போடணும் அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.